Hi Tamil edition viewers, நான் தான் உங்களுடைய கோட்டி. இன்னைக்கு மக்கள்கிட்ட எந்த விஷயத்தை பற்றி கேட்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழக அரசியலில் வைகோ அப்படின்ற ஒருத்தர் இருக்கிறாருங்க. அதாவது இவர் வந்து தமிழக அரசியலில் ஒரு மறக்க முடியாத ஒரு மறக்க முடியாத ஒரு நபர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இவர் சீசனுக்கு சீசன் வந்து கட்சி மாறிக்கிட்டே இருப்பார். கட்சி மாற மாட்டார், கட்சி ஏதாவது ஒரு கட்சிக்கிட்ட போய் இவர் வந்து ஜாயின் பண்ணிடுவார். அதான் இவருடைய கொள்கையாக வந்து இருந்துக்கிட்டு இருக்குது இப்போ வரைக்கும். இவர் வந்து ஸ்டெர்லைட் விஷயத்துக்காக பயங்கரமாக வந்து போராண்டார். அதாவது டிஎம்கே தான் வந்து இதுக்கு சைன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே எதிராக பயங்கரமாக வந்து அப்போஸ் பண்ணிலாம் பேசிகிட்டு இருந்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா டிஎம்கே கூட வந்து அலைன்ஸ் வச்சிருக்காரு. இது பற்றி மக்கள் என்ன மாதிரியான மனநிலையில் இருக்காங்க அப்படின்றத நம்ம மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வைகோ அப்படின்ற ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாருங்க இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, டிஎம்கே தான் இதுக்கு உண்டான முக்கியமான காரணம், சைன் பண்ணது இதெல்லாம் விஷயங்கள்லாம். அப்போ வந்து நம்ம டிஎம்கே வந்து பயங்கரமாக அப்போஸ் பண்ணிட்டு இருந்தார். இப்போ வந்து அவங்க கூட அலைன்ஸ் வச்சிருக்கிறார் அவர். ஏன்னா நான் திராவிட கட்சிகளை வந்து நான் மீட்டெடுக்கணும் கண்டிப்பாக, அதனால் வந்து நான் டிஎம்கே கூட ஜாயின் பண்ணிருக்கேன் அப்படின்னாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
வைகோ பற்றி அவர் பெரிய ஜேர்னலிஸ்ட் தான், அவர் ஒரு அட்வொகேட் வேறு. இப்போது இதுக்கு ஸ்டெர்லைட்டுக்கு அக்ரிமெண்ட் டிஎம்கே போட்டிருந்தாலும் அதை ஓப்பன் பண்ணது யாருன்னு பார்க்கணும். ஸோ டிஎம்கேவோ அண்ணா டிஎம்கேவோ சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம டார்கெட் வைகோ மட்டும் நம்ம வைக்க முடியாது. ஏன்னா இது வந்து அடிக்கல் நாட்டுதுன்னு அடிக்கல் நாட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட் சைன் பண்ணது டிஎம்கேன்னு சொல்கிறீங்க. பட் இது ஓப்பன் பண்ணது ஏடிஎம்கே ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது பண்ணியிருக்காங்க. பேப்பரில் மீடியாவில் தான் நான் படித்தது, நம்ம போய் நேரடியாக எதுவுமே பார்க்கல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கட்சி ஆளலாம், ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக, ஐ மீன் திராவிட கட்சி. மற்ற யாரும் இருக்கக்கூடாதுன்னு தான் என்னுடைய தாட்டு. காரணம் என்னென்னா, நமக்கு தேசிய கட்சி இங்கே வரக்கூடாது. தேசிய கட்சி வந்தால் நம்ம என்ன பண்ண போகிறோம்? எல்லாருக்கும் எல்லா ஆல்ரெடி தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை இருந்துட்டு. எக்ஸாம்பிள், டெல்லியில் போயிட்டு நம்ம விவசாயிகள் அவ்வளோ போராட்டம் பண்ணாங்க கொண்டாங்க. பிஎம்ஓ பிஎம்ஓ ஒரு உதவியாளர் உதவியாளர் கூட வந்து யாருமே விவசாயிகளை பார்க்கல. பட் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் சொல் முக்கியத்துவம் தரேன்னு சொல்கிறாங்க. பட் எந்த ஒரு இதுவும் கிடையாது. எலிகறி சாப்பிட்டாங்க, அற நிர்வாணம் எவ்வளோ பண்ணாங்க, எந்த ஒரு இதுவும் பண்ணலை. அப்படி இருக்கும்போது நம்ம தேசிய கட்சி தேசிய கட்சியை எப்படி நம்ம தமிழ்நாட்டில் நல்லா இது பண்ண முடியும், ஆட்சி அமைக்க முடியுன்றது ஒரு விஷயம். பட் கம்யூனிஸ்ட், தேசிய கட்சி, காங்கிரஸ், அப்போ நீ பட் நீங்கள் கேட்கலாம், தேசிய கட்சி கூட தானே வந்து DMK Alliance வைக்கிறாங்க. பட் நமக்கு சப்போர்ட்டிங் இப்போ யார் இருக்குது? ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தலைவர்கள் இருந்தாங்க. ஒன்று அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க, இன்னொரு டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்தாங்க. ரெண்டு பேரும் போயிட்டாங்க. இப்போ AIADMK வழிநடத்துறது ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் சரி சரியாக எனக்கு தெரியல. பட் டிஎம்கேல வந்து ஸ்டாலின் வந்து மேயராக இருக்கும்போது நல்லா சிங்காரச்சன் ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து நல்லா பண்ணார். பட் இந்த டைம் அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம். எம்பியில் அவர் என்ன பண்ணுறாங்க, சட்டமன்றத்துலேயே என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. வைகோ பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா ஸ்டெர்லைட்டுக்கு போராடுறாரு, டிஎம்கே சப்போர்ட் பண்ணுறாரு, ஒரு அகே திடீர்னு பார்த்தீங்கன்னா அகேனஸ்ட் ஆகிறாரு. அவரை பற்றி என்ன சொல்கிறது எங்களுக்கு பப்ளிக் எங்களுக்கே தெரியல.
அரசியல் ஒரு கூவன்றது இது மூலயமா கரெக்டாக தெரியுது. அரசியல் ஆதாயன்றது ரொம்ப பக்கவாக தெரியுது.
இப்போ நீங்கள் சொன்னது ப வச்சு பார்க்கும்போது நிறைய பேருடைய வியூ வந்து அடுத்த வாட்டி டிஎம்கே தான் வரும், பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கருத்து நிலவிட்டு இருக்கு.
கண்டிப்பாக
ஆனால் வந்து நம்மளுடைய வைகோ அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி சேர்ந்த கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை அவர் புதுசாக ஏன்னா ஒரு முயற்சி பண்ணி இந்த மக்கள் நல கூட்டணி அப்படி ஆரம்பிச்சதாக இருக்கட்டும், அதில் வந்து எல்லாமே தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு. அவர் இருந்த பக்கம்லாம் தோல்வியில் தான் வந்து சந்திச்சிருக்காரு. இப்போ வந்து டிஎம்கே கூட அலைன்ஸ் வச்சிருக்காரு. இது வந்து டிஎம்கேக்கு அகெயின்ஸ்டாக எதனா நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் எதனா இருக்குது?
வைகோ அவர்கள் எங்கே போனாலும் அது ஃபெயிலியராக தான் போயிட்டுருக்கு. பட் இது வந்து வைகோ தலைமை கிடையாதுங்களே, டிஎம்கே தளபதி ஸ்டாலின் அவர்களோட தலைமை தானே. அவர் மக்கள் நல கூட்டணியில் இவர் தலைமை கிடையாதுங்களே, தேமுதிக தானே தலைமையாக இருந்து இவர் போய் சேர இடம் உருப்பட மாட்டேது அப்படின்னு நான் சொல்லுங்க, மீடியா தான் சொல்லிட்டு இருக்கு, பப்ளிக்கு நாம் பார்த்துட்ருக்கோம். அப்படிங்கும்போது வைகோக்கு இந்த சீட்டு கொடுக்குறதுக்கு எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அவர் எதுக்கு சேர்க்குறாங்க, தேவையில்லை தானே. ஓ ஏன்னா டிஎம்கேக்கு தேவை ஓட்டர் சப்போர்ட். பட் மதிமுக கிட்ட இருக்க மாதிரி எனக்கு தெரியல. இப்போ எக்ஸாம்பிள் நாஞ்சில் சம்பத் அவர் போனார், மறுபடியும் வந்து வைகோக்கு சப்போர்ட் பண்ண அவர் ஒரு ஓட்டு கிடச்சா போதுமா? பப்ளிக் சப்போர்ட் இம்பார்ட்டன்ட் இல்லை, தளபதி சொல்கிற மாதிரி பப்ளிக் சப்போர்ட் தான் இம்பார்ட்டன்ட். அப்படிங்கும்போது தளபதி எப்படி அவருக்கு சீட்டு இத்தனை கொடுக்குறாங்க, ஒரு ரெண்டு சீட் தராங்கன்னு கேள்விப்பட்டேன். பட் அதில் எனக்கே பப்ளிக்காக இருக்கிற எனக்கே அதில் உடன்பாடு இல்லை.
ஸ்டெர்லைட்டுக்கு ஆப்போசிட்டாக வந்து நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணார்.
ஆமாம்,
ஆனால் இந்த ஸ்டெர்லைட்டுக்கு அது அங்கே வந்து அமைகிறதுக்கு முக்கியத்துவமாக அதை வந்து சைன் பண்ணி போட்டதே வந்து டிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து டிஎம்கேவை எதிர்த்துட்டு இருந்தார் ஒரு காலத்தில்.
சரி.
இப்போ வந்து டிஎம்கே கூடவே கூட்டணி வச்சிருக்கிறாரு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து திராவிட கட்சிகளை வளர்க்கணும்னு நினைக்கிறேன், அதாவது ஆல்ரெடி பெரிய தலைங்கள்லாம் போயிட்டாங்க அப்படின்ற காரணத்தால் திராவிட கட்சிகள் அப்படியே போயிடக்கூடாது, அதை வந்து வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்ற காரணத்துக்காக இப்போ டிஎம்கே கூட சேர்ந்துருக்காரு.
ஆமாம் ம் ஆமாம்
இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம். அவர் வந்து இந்த டிஎம்கே போய் சேர்ந்தது மகா பைத்தியக்காரத்தனம். அவர் கட்சி ஆரம்பித்து இது பண்ணிட்டு என்றைக்கோ அவர் கட்சி போட்டு, அதனால் அவர் ஒரு தொகுதி கூட இன்னும் வரல. அவர் பேச்ச நம்ம இப்போ பேச்சா இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
இது மாதிரி அவர் வந்து வேற வேற கட்சிகளை போயிட்டு இது மாதிரி ஓட்டை பிரிக்கிறதுக்கு உண்டான வேலைகள் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா?
ஆ ஆமாம், அதுவும் இருக்குது. குறிப்பாக அது அது நடக்காது சார், ஒரு காலமும் அது நடக்காது. இவர் போய் சொன்னதால எவனும் பிரிச்சு விட மாட்டான். அவன் வச்சுக்கோ, அவன் என்றைக்கோ ஊற்றி முடிய தவிர. புரியுதா?
இது வரைக்கும் இவர் வந்து ஜாயின் பண்ண கட்சிகள்லாம், அதாவது இவர் அலையன்ஸ் வச்ச கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா தோத்து தான் போயிருக்கு.
ஆமாம், எல்லாம் தோற்று தான் போவோம், தோற்று தான் போயிட்டான்.
இப்போ வந்து டிஎம்கே கூட வந்து அலையன்ஸ் வச்சிருக்காரு.
அது இப்போ அவனுக்கு அடி விழ போடுறது. அதான் டிஎம்கேக்கு அடி விழுறதுக்கும் வைகோ சேர்ந்துருக்கான். வைகோ எங்கே போய் சேர்றானோ அந்த கட்சி உருப்படாது.
என்ன சொல்கிறது, எல்லாமே வந்து இது குரங்கு மாதிரி மரத்தை விட்டு மரம் தாவற மாதிரி எல்லாருமே ஒவ்வொரு பீக்கில் வந்து மாறிடுறாங்க. ஆக்சுவலாக அரசியல் வந்து அந்த பேச்சை மாற்றி பேசுகிறது தானே. ஸோ முன்ன ஒன்று பேசுவாங்க, இறந்ததுக்கு அப்புறம் வேறு பேசுவாங்க. அந்த மாதிரி வந்து அவர் அப்போ விட்ட கருத்துக்கும் இப்போ விட்ட கருத்துக்கும் ரொம்ப பகிரங்கமாக ஒரு ஏற்க முடியாத கருத்தாக இருக்குது. இப்போ ஒரு சக மனுஷனாக பார்க்கும்போது ரொம்ப இது ஏன்டா இங்கே இருக்குன்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா ஒரு உண்மைன்ற விஷயமே இல்லாமல் போயிடுதுல்ல. ஸோ வந்து மக்களுக்கும் வந்து அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேசுகிறதுனால இப்போ யாரை தான் நம்புறது? இப்போ இது யாருக்கு வந்து கரெக்டான ஒரு அரசியல் அப்படின்னு நம்ம, ஏன்னா எல்லாமே பேசுனவங்களே வந்து இப்போ ஆப்போசிட்டாக வந்து ரிவர்ஸ் ஆகும்போது மக்களுக்கு வந்து ஒரு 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 தப்பான ஒரு தாட். இதனால தான் அரசியல்வாதினாவே தப்பானவங்க, மாற்றி மாற்றி பேசுகிறவங்க, கரெக்டானவங்க கிடையாது. இவங்க பேச்சு எப்படி மாற்றும் போது மக்களோட பிரச்சனையை எப்படி அவங்க வந்து கரெக்டாக புரிஞ்சுப்பாங்க? அது ஒன்று இருக்குது. எவ்வளோ பிரச்சனை குரல் கொடுத்தாரு அவர். இப்போ வந்து அது வந்து டிஎம்கே தான் வந்து காரணம் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க பேசினவர். இப்போ வந்து அவங்க கூட கூட்டணி வைக்கணும் போது அது வந்து ஏற்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்முடைய வைகோ அவர்கள் வந்து ஒரு மக்கள் நல்லா கூட்டணின்னு சொல்லிட்டு ஒரு ஆரம்பிக்கிறதுக்கு ட்ரை பண்ணார்.
கண்டிப்பாக.
அதுவாக இருக்கட்டும், இல்லை அவர் வச்ச அலையன்ஸாக இருக்கட்டும், அந்த கட்சிகள் எல்லாமே வந்து தோல்வியை தான் வந்து சந்திச்சிருக்கு.
ஆமாம்,
இப்போ வந்து டிஎம்கே கூட வந்திருக்கிறாரு.
ம் ம்
இப்போ கரண்டோட ட்ரெண்டிங் அர தமிழகத்துடைய கரண்ட் அரசியல் சூழ்நிலை பார்த்தீங்கன்னா பாசிபிலிட்டி மாற்றி மாற்றி ஒன்று ஏடிஎம்கே வந்துருக்கு, டிஎம்கே வந்துருக்கு.
ம்
இப்போ டிஎம்கே தான் வரப்போகுது அப்படின்ற ஒரு இது வந்து எல்லாருக்குமே தெரியும்.
ம்
பாசிபிலிட்டிஸ் அவங்க தான் அதிகமாக இருக்குது.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த சமயத்தில் நம்ம வைகோ அவங்க கூட ஜாயின் பண்ணியிருக்காரு. இது அவங்களுடைய வெற்றி வாய்ப்பை வந்து பறிக்கும்னு சொல்லி நினைக்கிறீங்களா, எப்படி நினைக்கிறீங்க?
ம் இல்லை, ஆக்சுவலாக வந்து இப்போ ஒரு வைகோ ஒரு ஜாயின் பண்ணாலும் டிஎம்கே வின் பண்ணுவோம் அப்படின்றது சொல்ல முடியாது. ஆக்சுவலாக வந்து ஒரு அதை எதிர்கட்சியோட ஆள் ஏற்கனவே வந்து போன எலெக்ஷனில் வந்து அவர் கூட்டணி வச்சார், வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் மதிமுகன்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்து வந்து அவங்க ஒரு கூட்டணி அமைச்சாங்க. பட் அது தோல்வி தான் முடிஞ்சுது. பட் இவங்க அந்த கட்சியில் போய் பண்ணுறதுன்ற ஒரு மேக்ஸிமம் வந்து மைனஸாக தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக வந்து அரசியல் பாலிடிக்ஸ் பற்றி பேசணுன்னா எல்லாம் அவங்கவுங்க ஒரு சூழ்நிலை செல்ஃபிஷ் தான் இது பண்ணுறாங்க. அது பப்ளிக்காக யாருமே இறங்கி செய்து கிடையாது. ஒன்று ஒன்று வந்து கட்சி ஒன்று ஆரம்பிச்சுக்கிறாங்க. ஆரம்பிச்சிட்ட உடனே என்ன பண்ணுறாங்க, அவங்க ஃபேமிலி, அவங்க சுற்றி இருக்கிறவங்க, அந்த ஜென்ரேஷனுக்காக அவங்க லைஃப் செட்டில் பண்ணுறாங்க அரசியலை வச்சு. இது ஒரு பிஸ்னஸ். பொதுவாக ஜனங்க பிரச்சனைக்காக முதல்ல வந்து போராடுறாங்க, மக்களுடைய சப்போர்ட் வரணும்னு சொல்லிட்டு. சப்போர்ட்டு வந்த பிறகு அவங்களுடைய இது வந்து அவங்களுடைய ஏம் வந்து மாறிடுது. பப்ளிக்கை மறந்துடுறாங்க. பப்ளிக் மறந்துட்டு அவங்களுக்கு என்ன பதவி கிடச்சிருக்கு, அந்த பதவியை வச்சு நம்மளை என்ன சம்பாதிக்கலாம், அதுதான் அதோட போயிடுறாங்க, அவங்க போயிட்டு போயிடுறாங்க. அடுத்த ஜென்ரேஷன் வந்து பாதிக்கிறாங்களே, இல்லை நம்மளை நம்பி ஓட்டு போட்டாங்களே, மக்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கிடையாது. எந்த பாலிட்டிக்ஸுமே சரி, அதாவது கட்சி கொள்கைன்னு சொல்லிட்டு பேசுகிற எல்லாருமே வந்து ஓரளவு தான் முதல்ல வந்து நம்புற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பாலிட்டிக்ஸில் வந்து ஒரு பதவிக்கிட்ட வந்த பிறகு அவங்க கண்டிப்பாக என்ன பண்ணால் மக்களை மறந்துட்டு அவங்க பாட்டுன்னு சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க.
அதாவது இவர் சேரக்கூடிய கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா தோத்து தான் போயிருக்கு இது வரைக்கும். இந்த வாட்டி டிஎம்கே கூட ஜாயின் பண்ணியிருக்காரு. டிஎம்கே வந்து தோக்கணும்னு நினைக்கிறீங்களா, ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா இவர் ஜாயின் பண்ணிருக்கிறதுனால?
மக் இல்லை, இப்போ என்னுடைய ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எந்த கட்சியுமே வந்து மக்களுக்கு சேவை செய்யணுன்ற எண்ணத்தில் இல்லை.
அவங்க இழந்ததை வந்து பிடிக்கணும்னு சொல்லி தான் வர்றாங்களே தவிர மக்களுக்கு சேவை செய்யணும்னு யாரும் வரல. அதனால் மக்கள் வந்து சிந்திக்கணும். நான் ஒரு ஆள் சிந்திக்கிறதுனால இல்லை, மக்கள் சிந்திக்கணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னன்னா ரெண்டு க கட்சியுடைய இதுவும் நம்ம பார்த்துட்டோம். ஏடிஎம்கே டிஎம்கே பார்த்துட்டோம். நம்ம கம் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக பார்த்துட்டோம். அவங்களுடைய ரூரல் இதில் ரூலிங் பார்ட்டியில் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். அதனால் இவங்க ரெண்டு கட்சியும் வேண்டாம், நியூவாக வந்து ஒரு கட்சி வந்து வரட்டும், மக்களுக்கு சேவை செய்யணும். தயவுசெய்து அரசு வந்து வாங்க, பயந்து யாரும் நிற்காதீங்க. பப்ளிக் வந்து இன்வால்வ் ஆகுங்க. அரசியலில் வந்து யாருங்க மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க மட்டும் வாங்க தயவுசெய்து. இப்போதைக்கு வந்து ஒரு தமிழ் உணர்வாளர் வரணும், தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யணும் அப்படின்ற ஒரு தமிழ் ஆர்வலர் இருக்கணும், தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களாக இருக்கணும், மக்களுடைய பிரச்சனைகளை முன்னிறுத்தி செய்கிறவங்களா இருக்கணும். கட்சி பா பா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சீமான் வரத்துக்கு எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது. அவர் வந்தால் கொஞ்சம் நல்லது நடக்கும் அப்படின்னு.
பதினாறு எலெக்ஷனுக்கு அப்புறம் Vaiko டிஎம்கேக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸ்டெர்லைட் இஷ்யூக்கு முன்னாடியும் நீங்கள் டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு தான் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க ஒழிய, இந்த ஸ்டெர்லைட் இஷ்யூக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது தீர்ப்பு வந்து தீர்ப்பாணையத்துக்கு சப்போர்ட்டாக தான் கொடுத்துருந்தாங்க. கொடுக்கும்போது வாலண்டரியாக Vaiko உள்ளே போய் எனக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கொடுங்க பேசுறதுக்குன்னு சொன்னார். பால் நரிமன் தான் நினைக்கிறேன் ஜட்ஜு. அவர் என்ன சொல்லியிருந்தார், சரி ஓகே உங்களோட ஒப்பீனியன் ஒரு நாள் கேட்குறேன், ஃபார்ட்டி ஃபைவ் நிமிஷம் கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஃபுல் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு. அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் பசுமை தீர்ப்பாணையத்தோட ஜட்ஜ்மெண்ட் தப்புன்னு சொல்லி ஸ்டெர்லைட் பர்மனெண்ட்டாக மூட வச்சாங்க. சரியா? இப்போ இருக்க அரசியல் ரெண்டுக்கு யாராலையுமே தனியாக நிற்க முடியாது. பழைய பெரிய தலைவர்கள் யாரும் இப்போ கிடையாது. இருக்கிறவங்க கூட்டணி அலைன்ஸ் இல்லாமல் எந்த ஒரு கட்சியாலும் தனியாக இனி ஆட்சி பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது Vaiko மட்டும் நம்ம பேசுறது எதனால்
இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பித்தாங்க. அது வந்து எப்படியா இருந்தாலும் டிஎம்கே வரக்கூடாது அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தானே அப்படி ஒரு டீம் வந்து ஃபார்ம் பண்ணாங்க.
அப்படின்னு பார்த்துருந்தா ஜெயலலிதா வரக்கூடாதுன்னு தானே தேமுதிக அந்த மக்கள் நல கூட்டணிக்கு போச்சு. அதை ஏன் சொல்ல மாட்டிருக்கீங்க?
இல்லை, அதையும் தான் சேர்த்து சொல்கிறோம். இப்படி இருக்கும்போது இப்போ திரும்பி அகைன் இப்போ புதுசாக ஒருத்தவங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க திரும்பி அகைன் பழைய குட்டையிலேயே திரும்பி போய் விழுகிற மாதிரி டிஎம்கேக்கே போயிருக்காங்களே, அதுதான்.
சரி, நான் தமிழ் நான் ஜென்ரலாக உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். தமிழ்நாட்டில் எத்தனை அலைன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏடிஎம்கே டிஎம்கே மட்டும் தான் நிற்கும்னா மீது எல்லாமே தனித்தனி நெஞ்சா நீங்கள் யாருக்கான நாற்பது சீட்டு யாராலையும் ஜெயிக்க முடியாது. ஜெயலலிதா கிட்ட இருந்த தில்லு யாருக்கிட்டையுமே கிடையாது. நீ கூட்டணி அலைன்ஸ் இல்லாமல் அப்படியே பார்த்தாலும் Vaikoட ஓட்டு ஒப்பீனியனோட one percentage one hundred percentage இருக்கும். அவர் தனியாக இருந்து என்ன பண்ண போகிறாரு? எல்லா இடத்துலையும் ஓட்டை பிரிக்கிறதுக்கு பதிலாக அவர் யார் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அகைன்ஸ்ட் ஜாயிண்ட் போய் சேர்றது தப்பே கிடையாது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அவர் அலையன்ஸ் வச்சவங்களா இருக்கட்டும், அவங்க வந்து தோல்வியை தான் சந்திச்சிருக்காங்க. இப்போ வந்து டிஎம்கே கூட வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு இல்லையா?
நம்ம ஜோசியம் பார்த்துட்டு ஜோசியம் பார்க்குற ஆள் கிடையாது நாங்கள். சரியா? அவர் அங்கே போனார்னா தோக்கணும்னு பார்த்தேன்னா அடுத்தது அவர் அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் கூட சேரணும்னு சொல்லுவீங்களா நீங்கள் அவரை தோக்கடிக்கிறதுக்கு? இல்லை ரஷ்யா புதின் கூட சேரணும்னு சொல்லுவீங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா The Tamil Edition சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.